மகளிர் உரிமை தொகையை பற்றி அவதூறாக பேசிய நடிகை குஷ்பு மீது பவானி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கார்த்திகேயன் இணைகிறார். கார்த்திகேயன், விவரங்கள்.
நிச்சயமாக நடிகை குஷ்பு தமிழக முதல்வர் அறிவித்த கலைஞரின் மகளிர் உரிமை திட்டத்தை குறித்து கொச்சையாக பேசியதை அடுத்து தமிழகம் முழுவதும் இந்த பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக திமுக மகளிர் அணியினர் மற்றும் பொதுமக்கள் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக குஷ்புவின் உருவப்படத்தை எரித்தும் காலணிகளால் மிதித்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் பவானி நகராட்சி தலைவர் சிந்தூரி இளங்கோவன் அவர்கள் வந்து இன்று பவானி காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். அந்த புகார் மனுவில் நடிகை திருமதி குஷ்பு அவர்கள் தமிழக அரசின் சிறப்பு திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறும் குடும்ப தலைவிகளை கேவலப்படுத்தும் வகையில் ஆயிரம் ரூபாய் கொச்சைப்படுத்தும் விதமாக பேசியுள்ளதாகவும், எனவே இதன் காரணமாக தங்களுக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்பட்டுள்ளதாகவும், உடனடியாக இந்த குஷ்புவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது புகார் மனுவை அளித்துள்ளார். பவானி காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளரிடம் புகார் மனுவை அளித்துள்ளார்.
தேசிய மகளிர் ஆணைய செயற்குழு உறுப்பினருமான திருமதி குஷ்பு அவர்கள் வந்து நமது திராவிட மாடல் அரசு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் அறிவித்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் பணத்தை வந்து கேவலமாக பேசியதை கண்டித்து பவானி நகர திமுக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து குஷ்பு அவர்களின் பேரில் கம்ப்ளைண்ட் ஒன்று நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அவங்க பேசினது மிகவும் கண்டிக்கத்தக்கது, ரொம்ப வன்மையா பேசியிருக்காங்க. அதை எல்லாரும் எதிர்த்து இன்னைக்கு நாங்கள் போராடி அவங்க மேல இன்னைக்கு பவானி நகர காவல் நிலையத்துல அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.